ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சப்போட்டாவை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னன்னு பார்க்கலாம். சப்போட்டாவில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கால்சியம், அயன், ஃபாஸ்பரஸ் இந்த சத்துக்கள் இருக்கிறதுனால எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுப்படுத்த உதவுகிறதுங்க. ஸோ குழந்தைங்களுக்கு டெய்லியும் 2 சப்போட்டாக்களை ரெகுலராகவே கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா கண் பார்வைக்கும் எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது இல்லைங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டாவை அடிக்கடி சாப்பிட்டு வர்றதுனால குடல் புற்றுநோய் வராமலும் தடுக்குதுங்க. ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின் ஷைனிங் ஆகணும், ஸ்கின் பளபளப்பாகணும், நம்மளுடைய தோல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்போட்டாவை சாப்பிட்டு வரலாங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் அடங்கிய இந்த சப்போட்டாக்களை நம்ம டெய்லியும் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.